இளங்கோவடிகள். இது ஐயா ராமசாமி சொல்றாரு, விபச்சாரி கதை. தென்திசை ஆண்ட தென்னவன் வாலி, இது கதை. கண் விழித்து ஒளி நடந்தாய் வாலி காவேரி. இது யாருது? விலை மாது கதை. என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் தெலுங்கு டப்பிங் படத்துல Balakrishna தெலுங்கு டப்பிங் படம் பார்த்திருக்கீங்களா? நீ பாரு, அதை சாதிச்சு காட்டுனா இல்லையான்னு பாரு. என் Thambi பேசுறாப்புல பாருங்க, சாத்தியம் இல்லாத நாங்கள் பேச மாட்டோம். எதை பேசுவ? எதை பேசுவ? எதையும் பேசுவ? தெலுங்கு டப்பிங் படத்துல Balakrishna தெலுங்கு டப்பிங் படம் பார்த்திருக்கீங்களா? இந்த Bhagavanthkesari ன்னு ஒரு படம் இருக்கலாம் பிரைம் வீடியோல, அதை தான் அவர் ஜனநாயகன்னு மொழி மாற்றம் பண்ணியிருக்காப்ல, மறுபதிப்பு பண்ணியிருக்காப்ல. அதுல Balakrishna பெண்களின் பாதுகாப்பு நோ காம்ப்ரமைஸ், அது நோ காம்ப்ரமைஸ், இதே மாதிரி பேசுவாங்க. Balakrishna தெலுங்கு படத்துல எப்படி வசனம் பேசுறாரோ அப்படியே பாட்டு படிச்சுட்டு இருக்கான். போடா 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 போய் போடா போடா போடா. கொள்கை கூட்டமா கோமாளி கூட்டமாங்கிறது முடிவெடுத்து நின்றா. அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை. மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்திலதான் இந்த நிலத்திலே உனக்கு சொல்றேன், ஐயா mgr நடிகர்னு நினைக்காத, ஒன்றரை மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவார். ஐயா Vijayakanth பார்த்துக்க, மனசுல இருந்து பேசுவாங்க, மக்களின் மொழியிலே பேசுவார். ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீட்டா, என் தம்பியும் ஐயா எடப்பாடி முழு சீட்டா. பார்த்து எழுதுற மாணவன், படிச்சு எழுதுற மாணவன், எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்க தான் முடிவெடுக்கணும். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நிலம் நடுக்குற்று நல் இயல்பு இழந்து பாறையனும் படிமம் கொள்ளும். இது உலகத்திலே ஆக சிறந்த அறிவியல் தான். இந்த மாதிரி எந்த அறிவியல் அறிஞரும் சொல்லலாம். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நிலம் நடுக்குற்று, அதாவது பூகம்பம்டா எத்துக்கார், நிலம் நடுக்குற்று நல் இயல்பை இழந்து பாலை எனும் படிமம் கொள்ளும். எப்படி எப்ப பாடிருக்காம நம்ம பாட்டை இளங்கோவடிகள். இது ஐயா ராமசாமி சொல்றாரு, விபச்சாரி கதை. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாலி. இது கதை.
ஏய், என்னைய பார்க்காதடா, அவரை பாருடா. மருந்து வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்புவாடை அது ஓர்த்து கருங்கையல் கண் விழித்து ஒளி நடந்தாய் வாடி காவேரி. இது யாருது? விலை மாது Kadhai. அவன் பாட்டுக்காரன் சொன்னாடா, மரத்துக்கு ஓட்டா இருக்கு, மரத்துக்கிட்ட போய் seeman பேசிருக்காங்க. என் ஓட்டு மரத்துக்கிட்ட இல்லடா, என் உயிர் மரத்துக்கிட்ட இருக்குடா, அதனாலதான்டா நான் அதோட பேசுறேன். இந்த அறிவியல் உயிரியல் உண்மையை உணராத நீ உன் ஓட்டு எனக்கு எதுக்குடா?